இது வந்து ஊருக்கு போய் மறுநாள் எடுத்த வீடியோ. மறுநாள் வந்து நான்வெஜ் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு, மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு மீன் மார்க்கெட் போனோம். அங்கே இருந்த மீன்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு 2-3 மீன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, நான் பார்த்ததே இல்லை. இதில் வந்து ஏரி மீனும் வச்சுருந்தாங்க, கடல் மீனும் வச்சுருந்தாங்க. கடல் மீனில் வந்து சபரி வந்து இப்போ வஞ்சர மீன் வேணும்னு கேட்டான். அதனால் வஞ்சர மீன் வந்து 1 கிலோ வாங்கிட்டோம். அது வந்து 500 ரூபா சொன்னாங்க. வஞ்சர மீனும் ஜிலேபி மீனும் எடுத்துக்கிட்டோம். ஜிலேபி மீன் வந்து 1 கிலோ வந்து 100 ரூபா சொன்னாங்க. ஆனால் வந்து வஞ்சர மீன் வந்து 800 கிராமோ என்னவோ தான் இருந்தது. அதனால் வந்து மொத்தமே வந்து 450யோ என்னவோ சம்திங் வந்தது. இந்த விரால் மீன் வந்து தண்ணியில் போட்டிருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது அமைதியாகவே இருந்துச்சு. காலில் தட்டினா அது துள்ள ஆரம்பிச்சிடுச்சு. அதை கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே மட்டன் வாங்க வந்துட்டோம். மட்டன் ஷாப்புக்கு வந்தோடனே அவர் வந்து அந்த கறி கட் பண்ணும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நின்று கோரி வரணும்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும், கவுண்டமணி காமெடி எனக்கு அந்த காமெடி தான் ஞாபகம் வந்து சிரிச்சிட்டேன். என்னென்னு கேட்டாங்க. அவங்க எங்கள் அக்காவுக்கும் சொன்னேன், அவங்களும் சிரிச்சிட்டாங்க. அப்புறம் மட்டன்லாம் வாங்கிட்டு அவங்கள வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டோம். மாமா பசங்களை வந்து வீட்டுக்கு அமுச்சுட்டு நானும் அக்கா மட்டும் காய்கறி மார்க்கெட் வந்தோம். காய்கறி மார்க்கெட் வந்துட்டு அங்கே என்னென்ன வாங்கினோன்னா பிரியாணிக்கு தேவையானது வாங்கினோம். காய்கறி எதுவும் வாங்கலை. தக்காளி, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே வாங்கிட்டு தேங்காய் கடைக்கு வந்தோம். தேங்காய், வாழை இலை வாங்கிட்டு இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ரஸ்தாளி சொல்லுவாங்க, கோழிக்கோடு பழம்னு சொல்லுவோம். கோழிக்கோடு பழம் தான் மேக்ஸிமம் ஊர் சைடெலாம் கோழிக்கோடு தான் சொல்லுவாங்க. அந்த பழம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.